Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருமங்கலத்தில் சாலை தடுப்புச் சுவரில் தனியார் பேருந்து மோதி விபத்து, பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். திருமங்கலம் நகர் பகுதியில் மதுரை நோக்கி சென்ற தனியார் பேருந்து சாலை தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானதில் பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு தனியார் பேருந்து எண்பத்தி இரண்டு பயணிகளுடன் மதுரை நோக்கி வந்து கொண்டிருந்தது. பேருந்தை ஓட்டுநர் வைரமுத்து என்பவர் இயக்கி வந்தார். சங்கரன்கோவில், சிவகிரி, ராஜபாளையம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் இருந்து எண்பத்தி இரண்டு பேருடன் வந்த தனியார் பேருந்து காலை ஆறு மணிக்கு திருமங்கலம் நகர் பகுதியில் ஆனந்தா தியேட்டர் நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் பேருந்து நிலையம் நோக்கி புறப்பட்டு சென்றது. அதில் பாரத் ஸ்டேட் வங்கி அருகே எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த தனியார் பேருந்து சாலை நடுவே இருந்த தடுப்புச் சுவரில் மோதி ஏறி நின்றது. திடீரென்று ஏற்பட்ட இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த ஒவ்வொருவரும் முன் இருக்க கம்பியில் மோதியதில் பெண்கள் உட்பட பன்னிரண்டு பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அனைவரையும் திருமங்கலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த திருமங்கலம் நகர் காவல் நிலைய போலீசார் இந்த விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.